இந்த தலைமுறை பிள்ளைகள் மரியாதை கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்றீங்க. இந்த தலைமுறை பிள்ளைகளை வளர்த்தது யார்? நானெல்லாம் கையை கட்டிக்கிட்டு இருந்தல்ல, நீ மட்டும் எப்படா கையை முறுக்கிக்கிட்டு பேசுறேங்கிற கடுப்பு நமக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. காலம் மாறுவதற்கேற்ப தத்துவங்களும் எண்ணங்களும் மாறுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஆனா அந்த போனை வச்சுக்கிட்டு 24/7 நீங்க நோண்டலாம். அந்த டெக்னாலஜி ஃபுல்லா தெரிஞ்ச ஒரு பையன் கண்ணை மூடிட்டு இப்படி அடிச்சா மட்டும் அவன் கெட்டு போயிட்டான். இது என்ன லாஜிக்? நீ பேசணும், நான் கேட்கிறப்ப பேசணும். நீ பாடணும், நான் சொல்றப்ப பாடணும். நீ தூங்கணும், நான் சொல்றப்ப தூங்கணும். ஒரே விஷயத்தை நீயாக செய்கிற போது அது தவறு, நானாக சொல்கிற போது சரி என்பது அதிகாரத்தின் குறியீடு. அது இந்த தலைமுறையிடம் செல்லாது. 80s கிட்ஸுக்கு இப்ப இருக்க பிள்ளைக்கு வித்தியாசம் என்ன தெரியுமா? அவன் தப்ப மறைச்சு செய்வான், இவன் தப்ப நேரா செய்வான், அவ்வளவுதான் வித்தியாசம். ஒருவருடைய வேல்யூங்கிறது எங்கிருந்து வருது? 70% பள்ளிக்கூடத்திலிருந்து வீட்டிலிருந்து வருது. இந்த முடிவை அவர்கள் எடுக்க முடியுமா அப்படின்னு கிடையாது. இப்ப நாங்களாம் ஜாலியா இருக்கோம். எங்க அம்மாலாம் பாருங்க, எப்ப பார்த்தாலும் சிறுமூஞ்சியாவே இருக்கு, ஏன்னு சொல்லுங்க சார்னு ஒரு பையன் கேட்க முடியாதுங்க. அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா, அதிகாரம் மிக்கவர்களின் ஆளுகைக்கு உட்பட்ட உலகத்திற்குள் பிள்ளைகள் அவர்கள் நோக்கத்திற்கு செயல்படுவது அதிக பிரசங்கித்தனமாக நமக்கு தெரிகிறது. அதுதான் ரியாலிட்டி. இந்த தலைமுறை பிள்ளைகள் மரியாதை கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்றீங்க. இந்த தலைமுறை பிள்ளைகளை வளர்த்தது யார்? உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு 16 வயது பிள்ளை அத்தை வருகிற போதோ சொந்தக்காரர் வருகிற போதோ மரியாதையை சரியா கொடுக்கறதுல நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்கன்னா, அவன் பிறந்து நேரா 16 வயசுல பொத்துன்னு விழுந்து அவன் மரியாதை கொடுக்கலன்னா அவன் பொறுப்பு. 16 வருஷம் நீங்க வளர்த்த பிறகு அவன் மரியாதை கொடுக்கலன்னா அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. எப்ப நீங்க பொறுப்பை ஏத்துக்க தயாரோ அப்ப ஜட்ஜ்மெண்ட் குறைஞ்சிரும். இங்க பிரச்சனை என்னன்னு கேட்டா, நான் எப்படி வேணாலும் இருப்பேன். யூடியூப்ல இருந்து ஒரு சோசியல் மீடியால இருந்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸை பசங்க எடுத்துக்கிறாங்க. ஆனா நீங்க வந்து நம்ம சொல்றத பிள்ளைங்க கேட்கறது இல்லைங்கிறீங்களே, இன்னைக்கு நீங்களே அப்படித்தானே இருக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க. சமைக்கிறதுல தொடங்கி நல்லது கெட்டதுல தொடங்கி பாதி பேர் உட்கார்ந்து எல்லாத்தையும் எடுத்து யூடியூப்ல படமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அம்மா நீ என்னம்மா காலையில டெய்லி செல்ஃபி போடுற, இப்படி போடாதமான்னு திட்டுற பசங்கெல்லாம் என் ஷோல வந்து பேசுறான் இப்போ. ரைட்டு தானே? அப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னு கேட்டா, அதிகாரத்தில் இருக்கிற நான் அல்லது ஒரு வீட்டை வழிநடத்துவதற்கான அதிகாரத்தை பெற்றிருக்கிற நான் எனக்கென்று ஒரு விதியையும் நீதியையும் நான் வைத்திருக்கிறேன். அது பிள்ளைகளுக்கு பொருந்தாது, அவர்களுக்கு விதி வேறு. இப்ப பிரச்சனை எங்க மாட்டிக்குது அப்படின்னா, என்னுடைய கட்டளைக்குட்படாத பிள்ளை சொல் பேச்சு கேட்காத பிள்ளை என்று அறியப்படுகிறது. அது சரியா தப்பாங்கிற கேள்வி இல்லை. ஏன்னா நாம அப்படிதான் இருந்தோம். 80s kids நீங்க சொல்றப்ப அப்பா வந்து இந்த பெரிய சரத்குமார், நம்மளாம் சின்ன சரத்குமார், பின்னால் எல்லாரும் கையை கட்டிக்கிட்டு நிற்போம். பசுபதி அப்படின்னா படான்னு போது மாட்டை பிடிப்பாங்க. அப்பெல்லாம் இப்ப எவனும் பிடிக்க மாட்டேன். ரைட்டா? You Khan pass around me நேரா சொல்லுவான். அப்பா நீங்க அப்பா இருந்தா அப்ப என்ன அப்படிலாம் பண்ண முடியாது அப்படிமா. நீங்க ஒரு காலகட்டத்துல கண்ணை மட்டும் விட்டு விட்டு கையை காலை ஒடிங்க கொண்டாந்து உங்களை பள்ளிக்கூடத்துல விட்டாங்க. இப்படி சொல்ல முடியுமா? சொன்னாலே உங்களை தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அடிச்சா அடிச்சவனை தூக்கி உள்ள வச்சிருவாங்க. ரைட் தானே? அப்ப என்ன நடக்குது அப்படின்னு கேட்டா, நானெல்லாம் கையை கட்டிக்கிட்டு இருந்தல்ல, நீ மட்டும் எப்படா கையை முறுக்கிக்கிட்டு பேசுறேங்கிற கடுப்பு நமக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. அது சரியான போக்கா இல்லையா நீங்க கேள்வி கூடாது. சரியா தவறாங்கிற விவாதத்துக்கு நம்ம வருவோம். முதல்ல நம்ம செல்ஃப் ரியலைஸ் பண்ண வேண்டி இருக்குது. We judge people.
நம்ம ஜட்ஜ் பண்றோம், இவன் இப்படித்தான். அப்ப அவனை ஜட்ஜ் பண்ணிட்டு அவனை வழி நடத்த ட்ரை பண்றோம். ஆரம்பத்திலே அவரை நீங்கள் குற்றவாளி என்று சொல்லிவிட்டால் அவரை திருத்தத்தானே முயற்சிப்பீங்க. நாமளே முடிவு பண்ணிடுறோம், நீ என்னை போல மரியாதை கொடுக்கல, அதனால உனக்கு மரியாதை தெரியாது. நாங்களெல்லாம் பெற்றோருக்கு பணிந்து நடந்தோம், நீ பணிந்து நடக்கவில்லை, அதனால உனக்கு மரியாதை தெரியாது. நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. காலம் மாறுவதற்கேற்ப தத்துவங்களும் எண்ணங்களும் மாறுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதே கிடையாது. ரைட்டா? ஒரு காலகட்டத்தில் அப்பா முன்னால நின்று பேசாத பிள்ளைய அடக்கமான பிள்ளை அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அந்த பிள்ளையெல்லாம் பின்னால என்ன பண்ணா, யாரு முன்னாலுமே நின்று பேசல, யாருக்கிட்டையுமே பேச மாட்டேங்கிறாங்க. நீங்க என்னைக்கு பேச விட்டீங்க? இந்த சமூகம் முரண்பாடான ஒரு சமூகம். பிறந்த குழந்தைய ஒண்ணுமே இருக்காது, அது 6 மாசம் கூட ஆயிருக்காது. நம்ம வீட்டுக்கு போனா பேபாங்குது, மாமான்னு கூப்பிட்டுச்சுமா, நாமளும் ஆமாங்கணும். அது அப்பான்னு கூப்பிட்டுச்சுமா, இந்த வீட்டுக்குள்ள சண்டை வேற வரும். அத்தைன்னு தான் அந்த பிள்ளை ஃபர்ஸ்ட் கூப்பிட்டுச்சுமா, அதுன்னு யாரையும் கூப்பிடவே இல்லை, பேபேன்னு கத்திக்கிட்டு தான் இருக்குது. அப்ப பேசாத பிள்ளை அம்மான்னு சொல்லு, அப்பான்னு சொல்லு, ஐயோ சொல்லு, ஆத்தா சொல்லு, பாட்டி சொல்லு, தாத்தா சொல்லுன்னு எவ்வளவோ சொல்லும். பாருங்க, நான் இவ்வளவு சொல்றேன், அப்ப கூட அவங்க வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதே ஒரு பையன் செஞ்சா தப்பு, தப்பா இல்லையா? எங்களை மட்டும் தூக்கி போட்டு மிதிக்கிறது. அவர் தான் பக்கத்துல இருந்தவர் தான் கேட்டார், இந்த காலத்து பிள்ளைகளுக்கு மரியாதையே இல்லை. ஏங்க மேடையில் ஒருத்தர் இருந்துக்கிட்டு ஏங்க மூஞ்சில் அடிச்சு லைட், இந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணலாம், அந்த லைட்டை நான் எப்படி ஆஃப் பண்றது? இதான் 2 விதி. நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ பண்ணப்படாது. ஒண்ணுமே தெரியாது அந்த போனை பத்தி உங்களுக்கு. பச்சை சுவிட்ச் எது சிவப்பு சுவிட்ச் எதுங்கிற தவிர ஒண்ணுமே தெரியாது. ஆனா அந்த போனை வச்சுக்கிட்டு 24/7 நீங்க நோண்டலாம். அந்த டெக்னாலஜி ஃபுல்லா தெரிஞ்ச ஒரு பையன் கண்ணை மூடிட்டு இப்படி அடிச்சா மட்டும் அவன் கெட்டு போயிட்டான். இது என்ன லாஜிக்கு? இது எப்படி சரியா இருக்க முடியும்? 2 விதிகள் எந்த வீட்டுக்குள்ளும் பொருந்தாது. சரி, பழைய கதைக்கு திரும்ப வருவோம். எங்க விட்டேன்? யாரும் சொல்ல மாட்டீங்க, ஏன்னா யாரும் கவனிக்கல. எந்த இடத்துல விட்டேன்? 80s கிட்ஸ்ல எல்லாம் விடலைங்க, இடையில பேசிட்டு இருந்தல. உங்க ஃபேமிலியில இருந்து ஒரு ஆள் போட்டோ எடுக்க போய் தான் இப்ப மாட்டுச்சு. என்ன சொல்லிட்டு இருந்தேன்? 6 மாசம் குழந்தை அப்படி கூப்பிட்டுச்சு, இப்படி கூப்பிட்டுச்சு, டொப்படி கூப்பிட்டுச்சு, மாய் அது கூப்பிடவே கூப்பிடாது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கும். பொம்பளை பிள்ளைங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் பேசுங்க, ஆண் பிள்ளைங்க கொஞ்சம் லேட்டா பேசுவாங்க. தத்தி தடுமாறி நீங்கள் கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுவீங்க. அம்மா என்றும் அத்தை என்றும் அழைக்க சொல்லி ஆசைப்பாக நீங்க பேசுற பிள்ளைங்க ஒரு 2-3 வயசுக்கு அப்புறம் நல்லா பேச ஆரம்பிச்சோன்னே பேசுவான் பாருங்க பேச்சு. நொய்யு நொய்யு நொய்யுன்னு ஒரு நாளைக்கு 140 கேள்வி கேட்பான். அப்ப பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஒரு பார்த்தா இவனை தூக்கிட்டு போ அப்படிம்பாரு அப்பா. ஏண்டா செத்த நேரம் வாய் ஓய மாட்டியாடா, எந்த நேரத்துல உன்னை பெத்தனும் லொட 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 லொடன்னு பேசுறேன். இந்த பிள்ளைய தான் 6 மாசத்துக்கு முன்னால தூக்கி வச்சு கெஞ்சினீங்க, ரைட்டா? அப்புறமா என்ன பண்றதுன்னா நல்லா சௌரியமா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து வீட்டுல அரை தூக்கத்துல இருக்க பிள்ளையை எழுப்பி, தம்பி ஏதாவது பாட்டு பாடு அப்படிங்கிறது, மாமா வந்திருக்கான் டான்ஸ் ஆடு அப்படிங்கிறது. போன தடவை நாங்கள் அவங்க வீட்டுக்கு போறப்ப அவங்க பிள்ளைய ஆட விட்டு வெறுப்பேத்தனால தூங்கிட்டு இருக்க பிள்ளைய தூக்கி போட்டு மிதிச்சு எந்திரிச்சு ஆடுங்கிறது. அப்பா கடையிலேருந்து வர்றதுக்கு லேட் ஆகிறப்ப ஃபோன் பண்ணுவார் பொண்டாட்டிக்கு, மனைவிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவார், புள்ள தூங்கிட்டானா, இந்த தூங்க போறான், தூங்க விடாத நான் வந்துடுறேன்.
வந்த பிறகு ஒரு தலைவர் குளிச்சு குளிச்சு பவுடர்லாம் போட்டு கொஞ்சம் வரைக்கும் பையன் அமைதியா இருக்கணும். அதாவது நீ என்ன வேணாலும் செய்யலாம், ஏன் ஜௌரியத்துக்கு செய். நீ பேசணும், நான் கேட்கிறப்ப பேசணும். நீ பாடணும், நான் சொல்றப்ப பாடணும். நீ தூங்கணும், நான் சொல்றப்ப தூங்கணும். ஒரே விஷயத்தை நீயாக செய்கிற போது அது தவறு, நானாக சொல்கிற போது சரி என்பது அதிகாரத்தின் குறியீடு. அது இந்த தலைமுறையிடம் செல்லாது. இதை நீங்க ஒத்துக்கலைன்னா இந்த பிள்ளைங்களை நீங்க ஹேண்டிலே பண்ண முடியாது. இது அநியாயங்க, அக்கிரமங்க, இருந்துட்டு போட்டும். அநியாயம் தான், அக்கிரமம் தான். உங்களுக்கு வைத்தறிச்ச உங்க அப்பா கிட்ட ஒண்ணுமே உங்களால பண்ணவே முடியலன்னு. நம்ம அப்பாக்கள் எப்படி பேசிப்பாங்க தெரியுமா இல்லையா? அவருடைய மரியாதை என்பது என் பிள்ளை என் முன்னால் நிற்க மாட்டான் என்பதோடு தொடர்புடையதாக பல காலகட்டத்தில் இருந்தது. என்னுடைய நண்பர்களாக சொல்லுவாங்க, உங்க அப்பா ரொம்ப ஃப்ரெண்ட்லிடா, வந்துட்டு அவ்வளோ நல்லா பேசுறாரு, நல்லா பேசினாலே அப்பா ஃப்ரெண்ட்லி அப்பெல்லாம் ரைட்டு தானே? ரெண்டு அப்பாக்களை வந்து ஒரு டீ கடை வாசல் நின்று பேசிட்டு இருப்பாங்க. என் பையன்லாம் என் முன்னால் நின்று கூட பேச மாட்டாங்க, நடுங்குமா. இது ஒரு வீரம். உடனே அந்த அப்பா அடுத்த சொல்லுவார், நான்லாம் போனா என் பையன் அவன் அந்த ஏரியால இருக்க மாட்டான். ஏன் நீங்க என்ன கொலைகேஸ் வெளியில வந்திருக்கீங்களா என்ன? ரோட்ல போற பிச்சைக்காரன் நின்று அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறான், பெத்த பிள்ளை நீ பேசக்கூடாதா? இது ஒரு பெருமிதம். அப்ப நான்லாம் அப்படி இருந்தேனே. 80s kids நீங்க அப்படித்தான் இருந்தீங்க. 80s கிட்ஸுக்கு இப்ப இருக்க பிள்ளைக்கு வித்தியாசம் என்ன தெரியுமா? அவன் தப்ப மறைச்சு செய்வான், இவன் தப்பா நேரா செய்வான், அவ்வளவுதான் வித்தியாசம். எல்லா காலகட்டத்திலும் ஒண்ணுதான் பசங்க, ரைட்டா? அப்பெல்லாம் நாங்கெல்லாம் மிக அற்புதமாக இருந்தோம்னு இந்த அள்ளி விடுற கதையெல்லாம் சொல்லவே கூடாது. அப்பெல்லாம் வெளியில தெரியாது, பயந்து பயந்து செஞ்சோம். இப்ப கொஞ்சம் ஓப்பனா இருக்காங்க, வெளிப்படையா செய்யறாங்க இவ்வளவு. அதனால என்னமோ அந்த காலத்துல தேனும் பாலும் வழங்கியது போலவும் இப்பெல்லாம் நீங்கள் இப்படி இருப்பது போலவும் அப்பாக்கெல்லாம் பேசுவாங்க வீட்டுல, கவனிச்சிருக்கீங்களா இல்லையா? அந்த காலத்துல நாங்கெல்லாம் அப்படின்ட்டு டப்புன்னு நிறுத்திடுவாங்க, கவனிச்சிருக்கீங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் அந்த கதையை கன்றாவியை கேட்கவே முடியாது. அதுக்கப்புறம் சொல்ற முழுக்க ரீல் தான். அந்த காலத்துல நாங்கள் அவ்வளோ பொறுப்பா படித்தோம், சர்டிஃபிகேட் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும். நீ 10ஆம் கிளாஸ்ல பார்டர்ல பாஸ் பண்ணி பேப்பர் சேஸ் பண்ணி 12ஆம் கிளாஸ்ல ஜெயிச்சு யார் காலிலேயே விழுந்து காலேஜில் சீட்டு வாங்கி வேற வழி இல்லைன்னு அத்தை பொண்ணை உனக்கு கட்டி வச்சு திருவிழாவில் பொம்பளை புள்ள கையை பிடிச்சிருந்த வரலாறு எங்களுக்கு தெரியாதுங்கிற ஒரே காரணத்துக்காகவே அந்த காலத்துல நாங்கெல்லாம். உங்களுடைய நாஸ்டாலஜி கதைகள் மூலமோ அல்லது வந்து டிராமா செய்வதன் மூலமோ அல்லது ஒரு ஃபேக்கான ஒரு எக்ஸிபிட் பண்ணக்கூடிய ஆட்டிடியூட் மூலமோ இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையோடு நீங்கள் உறவாடவே முடியாது. இவன் டிரான்ஸ்பரண்டான ஸ்ட்ரைட் ஃபேஸ் ஆட்டிடியூடோட இருக்கலாம், ரைட்டா? சரினா சரி, தப்புனா தப்பு. There is no grey, it's either it's black or white. அப்படியாக ஒரு தலைமுறை மாறி இருக்கிற போது அந்த தலைமுறை மாற்றத்துடைய யதார்த்தத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். ஒண்ணு. அப்ப சோசியல் வேல்யூஸும் சமூக விழுமியங்களும் எங்கிருந்து வருகிறதுன்னு பார்க்கணும். அது தனிநபர்கிட்ட வராது. அவங்க அழகா சொன்னாங்க, மேடம் கிளம்பிட்டாங்க அப்படின்னு. ஓ, இங்கே தான் இருக்கீங்களா? ஓ, நீங்க அங்க இருக்கோம், அவங்களும் இங்கே எங்க போயிட்டாங்கன்னு நினைச்சேன். அழகா சொன்னாங்க, ஒருவருடைய வேல்யூங்கிறது எங்கிருந்து வருது? 70% பள்ளிக்கூடத்திலிருந்து வீட்டிலிருந்து வருது அப்படின்னாங்க. வீடுகள் எப்படி மாறிருக்கு நீங்க கவனிக்கணும். நீங்க எல்லாம் எப்படி மாறிட்டீங்கன்னே கவனிக்காம பிள்ளைங்க மாறிட்டாங்க, பிள்ளைங்க மாறிட்டீங்கிறாங்க. பிள்ளைகள் மாறுதல் என்பது ஒரு சமூகம் மாறி இருப்பதுடைய குறியீடு. அவ்வளவு மட்டும்தான், ஒரு விக்டிம் மட்டும்தான். அவன் ஒழுக்க சீலனாக மாறியிருந்தால் சமூகம் ஒழுக்கமாக இருக்கிறது என்று அர்த்தம். அவன் கொஞ்சம் சுயநலமாக மாறியிருந்தால் வீடுகள் சுயநலமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். கொஞ்சம் தற்குறியா போயிட்டு இருக்கானா வீடுகள் தற்குறியா மாறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். பெரும்போக்கான மன எண்ணத்தோடு அவன் இருக்கிறான் என்றால் சமூகம் மாறிக்கொண்டிருக்கின்ற அர்த்தம். ஒரு தலைமுறை என்பது அதற்கு முந்தைய தலைமுறையுடைய குணாம்சத்தை பிரதிபலிக்கிறது, அவ்வளவு மட்டும்தான்.
They will reflect the society's mood. நீங்க யோசிச்சு பாருங்களேன், நீங்களாம் சின்ன பிள்ளையா இருந்தப்ப 80s கிட்ஸ்லாம், 80s kids இங்க இருக்கக்கூடிய 80s கிட்ஸ்லாம், இப்ப வயிற்றுச்சோடு இந்த பிள்ளைகளை பார்க்கக்கூடிய 80s கிட்ஸ்களா, நீங்களாம் சின்ன பிள்ளையா இருந்தப்ப யாரோ ஒரு கேரக்டர் உங்க காதுல சொல்லிட்டே இருந்துச்சு, பொய் மட்டும் சொல்லாது. நம்ம அப்பாக்கள் தண்டிக்கிற போது கூட சொல்லுவாங்க, இங்க பாரு, உண்மையை சொல்லி ஒத்துக்கிட்டு ஒரு அடியோட போயிடு, பொய் சொல்லி தெரிஞ்சது 10 அடி அடிப்பேன் அப்படிம்பாங்க. மற்ற தப்புகள் கூட மன்னிக்கப்படும், பொய் சொல்லுவது மன்னிக்கப்படாது, மாபெரும் தவறுன்னு சொல்லலாம். பொய் மட்டும் சொல்லிடாத, அது ஒரு நம்பிக்கை துரோகத்தோடு அதை தொடர்புபடுத்துவாங்க. அம்மாக்கிட்டே பொய் சொல்லிட்டியாடான்னு கட்டி அழுத வீடுகள் எல்லாம் கூட உண்டு, ரைட்டா? ஆனா நீங்க கவனிச்சு பாருங்க, கடந்த 10-15 வருஷமா வீட்டுக்குள்ள யாராவது பொய் பேசக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்கா? முதல்ல நீங்க சொன்னீங்களா உங்க பிள்ளைகள்ட்ட, தம்பி பொய் மட்டும் பேசக்கூடாது, பொய் மட்டும் பேசக்கூடாது, பொறாமைப்படவே கூடாது, அநியாயத்திற்கு எதிராக நீ நிற்க வேண்டும், அடுத்தவனுக்கு என்றால் ஓடி போய் உதவ வேண்டும். உன் கையில 10 ரூபா இருந்தா அடுத்தவனுக்கு 5 ரூபா கொடுத்துடணும். ஒரு ஆப்பிள ரெண்டா வெட்டி உன் ஃப்ரெண்டு சுப்பிரமணிக்கு பாதி கொடுத்துட்டு மீதியை நீ தின்னுன்னு எங்க அம்மா சொன்னிச்சு. நாம என்ன பண்றோம், 8 துண்டு வெட்டி இருக்க ஒண்ணு கூட அடுத்தவனுக்கு கொடுக்கக்கூடாது, அத்தனை போய் தனியா தின்னுங்கிறோம். ஒத்தையா எல்லா பயலையும் தனித்தனியா ஆக்கி விட்டுட்டு அன்பா இல்ல பிரியமா இல்லைன்னா எப்படின்னு.